لا إله إلا الله.
நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அளவற்ற அருளாளர் நகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹ்வின் திருநாமத்தால் ஆரம்பம் செய்கிறேன். அன்புக்குரிய பெரியவர்களே, பர்ரா இப்னு ஆசிப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், நாங்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு ஒரு ஜனாசாவில் கலந்து கொண்டோம். அன்சாரி தோழருடைய ஒரு ஜனாசா, அந்த ஜனாசாவில் நாங்கள் கலந்து கொண்டோம். கபரிஸ்தானுக்கு சென்றபோது அங்கே குழியை தோண்டி கொண்டிருந்தார்கள். எனவே அருகிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த இடத்திலே உட்கார்ந்தார்கள். அவர்களை சுற்றிலும் நாங்கள் அமர்ந்தோம். நாங்கள் உட்கார்ந்து அமைதியாக உட்கார்ந்திருந்தோம். எந்த அளவுக்கு என்றால் எங்களுடைய தலைகளில் பறவைகள் வந்து உட்கார்ந்தால் எப்படி இருக்குமோ அதுபோல் நாங்கள் உட்கார்ந்திருந்தோம். அப்படி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கையிலே ஒரு குச்சி வைத்திருந்தார்கள். அந்த குச்சியை வைத்து பூமியிலே அப்படியே கீச்சி கொண்டிருந்தார்கள். திடீரென்று அப்படியே நிமிர்ந்து பார்த்து, அருமை தோழர்களே, மண்ணறையுடைய வேதனையை விட்டு உங்களை அல்லாஹ்விடத்தில் நீங்கள் பாதுகாப்பு தேடுங்கள் என்று இரண்டு முறை அல்லது மூன்று முறை அவர்கள் சொன்னார்கள். சொல்லிவிட்டு அவர்கள் சொன்னார்கள், மூமினான ஒரு மனிதன் இந்த உலகத்தை விட்டு மறுமையை நோக்கி பயணமாகிற போது அந்த சக்கராத்துடைய அந்த நேரத்தில் வானத்திலே இருந்து மலக்குமார்கள் இறங்கி வருகிறார்கள். நிறைய மலக்குமார்கள் வருகிறார்கள். அவர்களுடைய கையில் சொர்க்கத்தினுடைய கவந்துளிகள் கவந்துளி இருக்கும். நல்ல நறுமண கவலக்கூடிய நறுமண பொருட்கள் வைத்திருப்பார்கள். அவர்கள் கண்ணு கட்டிய தூரம் மலக்குமார்கள் நிறைய வந்து இருப்பார்கள். அவர்கள் எல்லாம் அமர்ந்த போது மலக்குல் மௌத்தி இஸ்ராயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அங்கே வருவார்கள். அந்த மூமினான மனிதனுடைய தலைமாட்டிற்கு வந்து உட்கார்ந்து அந்த இஸ்ராயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த மனிதனை பார்த்து சொல்லுவார்கள். அந்த மனிதனுடைய உடலில் இருக்கின்ற அந்த ரூஹை கூப்பிடுவார்கள். நிம்மதியான அல்லாஹ்வுடைய அனுமதி பெற்ற ரூஹே, அல்லாஹ்வுடைய திருப்தியின்பால் நீ வெளியே வா என்று அந்த மலக்கு சொல்லுவார். அப்புறம் அந்த உடலிலே உள்ள அந்த ரூஹ், அந்த உயிர் வெளியே வரும். எப்படி வரும்? ஒரு தண்ணீர் துருத்தியில் உள்ள தண்ணீர் அந்த வாயை அவிழ்த்து விட்டால் எவ்வளவு வேகமாக வருமோ அவ்வளவு வேகமாக அந்த ரூஹு உடலை விட்டு வெளியேறி வரும். உடனே அந்த ரூஹை வானத்திலிருந்து கொண்டு வந்த சொர்க்கத்திலிருந்து கொண்டு வந்த சொர்க்கத்தினுடைய கவர்ந்துணிகளை வைத்து சுற்றி நறுமணங்களை எல்லாம் தடவி அதை வானலோகத்திற்கு கொண்டு போவார்கள். முதல் வானத்தில் சென்று அடுத்த வானத்தை திறக்குமாறு சொல்லுவார்கள். அடுத்த வானம் திறக்கும். இப்படியே ஏழு வானத்திற்கு அப்பாலும் கொண்டு செல்லுவார்கள். அதை கொண்டு சென்றதற்கு பிறகு வானத்திலே இருந்து ஒரு குரல் வரும். என்னுடைய அடியாருடைய அந்த ஏடுகளை எல்லாம் எல்லியின் என்று சொல்லக்கூடிய அந்த ஏடுகளில் அந்த இடத்திலே கொண்டு போய் வையுங்கள். இவனுடைய இந்த ரூகை அவனுடைய உடல் இருக்கின்ற பகுதி இந்த மண்ணறையிலே கொண்டு போய் ரூகை கொண்டு போய் சேருங்கள் என்று ஒரு குரல் கேட்கும். உடனே அந்த ரூகை கொண்டு போய் அந்த உடலை கொண்டு போய் சேர்ப்பார்கள். உடனே அவன் எழுந்து உட்காருவான். மண்ணறையில் இரண்டு மலக்குமார்கள் அங்கே வருவார்கள். அந்த மலக்குமார்கள் வந்து அந்த மூமினான அந்த மனிதனிடத்தை கேட்பார்கள், மன் ரப்புக்க, உன்னுடைய இரட்சகன் யார் என்று கேட்பார்கள். அந்த மனிதன் பதில் சொல்லுவான், ரப்பி அல்லாஹ், என்னுடைய இரட்சகன் அல்லாஹ் என்று சொல்லுவான். அடுத்து கேட்பார்கள், ஓமா தீனுக்கு, உன்னுடைய மார்க்கம் எது என்று கேட்பார்கள். தீனி இஸ்லாம், என்னுடைய மார்க்கம் இஸ்லாம் என்று அவர்கள் சொல்லுவார்கள். அருகிலே உள்ள ஒரு மனிதனை சுட்டி காட்டி, உங்கள் வால் அனுப்பப்பட்ட இந்த மனிதரை பற்றி உங்களுடைய அபிப்பிராயம் என்ன என்று கேட்பார்கள். அந்த மூமினான மனிதன் சொல்லுவான், இவர்தான் எங்களுடைய நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், எங்கள் மீது அனுப்பப்பட்ட ரசூலுல்லாஹ் அவர்கள்தான் என்று அவன் சொல்லுவான். அப்படி வானிலே இருந்து ஒரு சப்தம் வரும், என் அடியார் உண்மையை சொல்லிவிட்டான், அவருக்காக வேண்டி இந்த கபரில் சுவர்க்கத்தினுடைய வாயிலை ஒன்றை திறந்து விடுங்கள், என் நல்ல ஒரு சொர்க்கத்தினுடைய விரிப்பை கொண்டு வந்து விரியுங்கள் என்று சொல்லப்படும். அந்த மனிதனுக்கு அருமையான ஒரு விரிப்பை கொண்டு வந்து விரித்து அங்கே படுக்க வைத்து சொர்க்கத்தினுடைய நறுமணம் வரக்கூடிய அந்த வாயிலை கொஞ்சம் திறந்து வைக்கப்படும். அங்கிருந்து நறுமணங்கள் கமழ்ந்து கொண்டு இருக்கும். அப்படி ஒரு மூமினான மனிதனுடைய நிலை இருக்கும் என்று சொல்லிவிட்டு மேலும் நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒரு காபிரான மனிதராக இருந்தால், ஒரு காபிரான மனிதன் இந்த உலகத்தை விட்டு மறு உலகத்தினுடைய பயணத்தை மேற்கொண்டால் அங்கேயும் மலக்குமார்கள் வானிலிருந்து வருவார்கள். கருநிறமுள்ள பார்ப்பதற்கு அவலட்சணமான மலக்குமார்கள் நிறைய பேர் வருவார்கள். அப்பொழுது இஸ்ராயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அதுக்கு பக்கத்திலே உட்கார்ந்து அவனுடைய ரூஹை கூப்பிடுவார்கள். அல்லாஹ்வுடைய கோபத்தின்பால் வெளியேறு, ரூஹை வெளியேறு என்று சொல்லுவார்கள். அந்த ரூஹு வெளியேறுவதற்கு பயந்து அங்கும் இங்கும் ஒளிந்து ஓடும். வலுக்கட்டாயமாக இஸ்ராயல் இஸ்லாம் அவர்கள் அந்த ரூஹை கைப்பற்றி இழுப்பார்கள். எந்த அளவுக்கு என்று சொன்னால், இரும்பு முட்களின் மீது ஈரமான ஒரு துணியை போட்டால் அதை எடுப்பதற்கு எவ்வளவு கஷ்டமாக இருக்குமோ அந்த அளவு வலுக்கட்டாயமான முறையில் அந்த ரூஹை அவர்கள் எடுப்பார்கள். எடுத்து தாங்கள் கொண்டு வந்த அந்த மோசமான கரடுமுரடான ஒரு துணியிலே, கபதுணியிலே வைத்து கொண்டு செல்வார்கள். கொண்டு செல்கிற பாதையில் மலக்குமார்களெல்லாம் பிண வாடை அடிக்கும், மோசமான வாடை நாற்றம் அடிக்கும். மலக்குமார்களெல்லாம் கேட்பார்கள், இது யாருடைய ரூஹு என்று. உலகத்தில் வாழ்ந்த அந்த கெட்ட மனிதனுடைய பெயரை சொல்லி இந்த மனிதனுடைய ரூஹுதான் அது என்று சொல்லுவார்கள். வானத்திற்கு போய் கதவை திறக்குமாறு சொல்லுவார்கள். வானம் திறக்கப்பட மாட்டார், இவனுக்கு வேண்டி வானத்தினுடைய கதவுகள் திறக்கப்பட மாட்டார். அப்பொழுது வானிலே இருந்து குரல் வரும், இந்த மனிதனை கொண்டு போய் அவனுடைய இருப்பிடத்திலே கொண்டு போய் சேருங்கள் என்று. இந்த ரூகை, அந்த ரூகை கொண்டு போய் அந்த மண்ணறையிலே அவனுடைய உடலோடு சேர்க்கப்படும். அப்பொழுது அந்த ரெண்டு மலக்குமார்கள் வந்து கேள்வி கேட்பார்கள். இதே கேள்வி, மன் ரப்புக்க ஒமா தீனுக்க ஒ நபியுக்க, உன்னுடைய மார்க்கம் எது, உன்னுடைய இரட்சகன் யார் என்று கேட்பார்கள். அப்பொழுது அந்த மனிதன், ஹா ஹா, எனக்கு ஒன்றும் தெரியாதே, எனக்கு ஒன்றும் தெரியாதே என்று சொல்லுவான். எந்த கேள்விக்கும் அவனால் பதில் சொல்ல முடியாது. அப்பொழுது அவனை ஒரு மோசமான ஒரு நிலையில் வைத்து கொண்டு மாணவர்கள் சென்று விடுவார்கள். அந்த நல்ல மையத்து, மூமினான மையத்தை அடக்கப்பட்டதற்கு பிறகு கடைசியில் ஒரு அருமையான ஒரு அழகான ஒரு மனித தோற்றமுள்ள ஒரு மனிதன் அங்கே வருவார், மலக்கு வருவார். நீ நன்மாராய் நல்ல செய்தியை பெற்றுக்கொள், இதுதான் உனக்கு வாக்களிக்கப்பட்ட நாள் என்று மூமினான மனிதனை பார்த்து ஒரு மலக்கு சொல்லுவார். அந்த மூமினான மனிதன் கேட்பான், நீங்கள் யார்? உங்களுடைய தோற்றம் ரொம்ப அழகாக இருக்கிறது, நல்ல செய்தியை கொண்டு வந்திருக்கிறீர்கள், நல்ல செய்தியை கொண்டு வந்தது போல உங்களுடைய தோற்றமும் அழகாக இருக்கிறது, நீங்கள் யார் என்று கேட்பான். நான் தான் உன்னுடைய அமல், நீ செய்த அமல் தான் நான் என்று அந்த நல்ல தோற்றம் சொல்லும் என்றும் நமக்கு சொல்லித் தரப்பட்டிருக்கு. அதே போன்று காபிரான மனிதனாக இருந்தால் மோசமான தோற்றம் ஒன்று வந்து உனக்கு கெட்ட செய்தியை நீ பெற்றுக்கொள், இதுதான் உனக்கு வாக்களிக்கப்பட்ட நாள் என்று சொல்லுகிற போது நீ யார் என்று கேட்பார். நான் தான் உன்னுடைய அமல் என்று சொல்லுவார்கள். இப்படி ஒரு மனிதன் இந்த உலகத்தை விட்டு சென்று மறு உலகத்தினுடைய பயணத்தை மேற்கொள்கிற போது இப்படியெல்லாம் நடக்கும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த விளக்கத்தை சொன்னார்கள். எனவே இந்த உலகத்திலிருந்து மறு உலக பயணத்தை நாம் மேற்கொள்கிற போது அங்கே நல்ல முறையில் நம்முடைய பயணம் அமைய வேண்டுமானால், சொர்க்கத்திலிருந்து கபந்துணியை கொண்டு வந்து நறுமணம் கமழுமாறு நம்முடைய ரூகை கைப்பற்றி வைக்க வேண்டுமானால் இந்த உலகத்திலேயே அதற்கான நல்ல அமல்களை நாம் செய்து கொள்ள வேண்டும். எனவேதான் இந்த விவரங்களை எல்லாம் மண்ணறையிலே உட்கார்ந்து சஹாபா பெருமக்களுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள்.
மண்ணறை என்பது மோசமான ஒரு இடம். அது மறு உலகத்தினுடைய வீடுகளிலேயே முதல் தங்குமிடம் அந்த மண்ணறை தான். எனவேதான் இந்த மண்ணறையுடைய வேதனையிலே இருந்து உங்களை நீங்கள் பாதுகாப்பு தேடுங்கள், அல்லாஹ்விடத்தில் பாதுகாப்பு தேடுங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரண்டு மூன்று தடவைகளை முதலில் சொல்லிவிட்டுத்தான் இந்த செய்தியை அவர்கள் சொன்னார்கள் என்று பார்க்கிறோம். எனவே உலகத்திலே வாழுகிற போது அல்லாஹ்வுடைய கட்டளைக்கு உட்பட்டு நல்ல முறையில் நாம் வாழ வேண்டும். அப்படி வாழுகிற போதுதான் இந்த மூமினான மனிதனுக்கு கிடைக்கிற அந்த நிலைகளெல்லாம் நமக்கு கிடைக்கும் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு இங்கே சொல்லித் தருகிறார்கள். அடுத்த ஹதீஸுடைய விளக்கத்தை இன்ஷா அல்லாஹு தஆலா நாளை தினம் பார்க்கலாம். அல்லாஹு தஆலா அனைவருக்கும் நல்லருள் பாலிப்பார். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஹம்தன் யுவாஃபி நிஅமஹு வ யுகாஃபி மஸீதா வ யஃபன்னா யா கரீம் யா ரஹீம் யா அல்லாஹ். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மது வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மது வ பாரிக் வ சல்லிம் அலைஹி. அல்லாஹும்ம அக்ஃபிர் லனா துனூபனா வ கதாயானா குல்லஹா யா ரப்பல் ஆலமீன். அல்லாஹும்ம அஹ்சின் ஆகிபத்தனா ஃபில் உமூரி குல்லிஹா வ அஜிர்னா மின் ஹிஸித் துன்யா வ அஸாபில் ஆகிரா. தவஃபனா முஸ்லிமீன வ அல்ஹிக்னா பிஸ்ஸாலிஹீன். வ ஸல்லி அலா நபியில் முஸ்தபா முஹம்மது வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன் பிரஹ்மதிக யா அர்ஹமர் ராஹிமீன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.